Germany நியோரா Tamil திருநாள் தைப்பொங்கலை முன்னிட்டு வழங்கும் மாபெரும் மலிவு விற்பனை பெற்றால் ஸ்ரீ நவதுர்கா தேவி ஆலய மண்டபத்தில் ஜனவரி 10ஆம் தேதி காலை 11 மணி முதல் இரவு 8 மணி வரை, 11ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. 70% வரை விலை தள்ளுபடிகள். Buy 2 get 1 free. மங்கையர்களுக்கான புடவைகள் 25% முதல் 50% வரை விலை தள்ளுபடி. நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. எம் தமிழ் காட்சி ஊடகத்துடன் தொடர்ச்சியாக இணைந்து வரும் உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாம் விடுக்கின்ற வேண்டுகோளை ஏற்று நீங்கள் தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்றீர்கள். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் எமது நன்றி. இனி Germany செய்திகள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
சூரிய ஒளி, காற்று என்பனவற்றில் இருந்து மின்சாரம் தயாரிப்பதற்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
ஜெர்மன் அரசாங்கமானது சுற்றுப்புற சூழ்நிலைகளை பாதுகாக்கின்ற வகையில் என்யோபார எனர்ஜி என்று சொல்லப்படுகின்ற சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கின்ற வகையில் இயற்கையில் எரிபொருட்களை உற்பத்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அதாவது காற்று மற்றும் சூரிய ஒளியிலிருந்து இவ்வாறு மின்சாரத்தை பெறுகின்ற நடவடிக்கையை துரிதப்படுத்தி வருகின்றது. இதேவேளையில் 2024ஆம் ஆண்டாக கரியமில வாயுனுடைய வெளியேற்றத்தை குறைப்பதற்கு ஜெர்மன் அரசாங்கமானது சில நிர்ணய எல்லைகளை நியமித்திருந்தது. தற்பொழுது வெளியாகியுள்ள செய்திகளின் பிரகாரம் ஜெர்மன் அரசாங்கமானது இந்த நிர்ணய எல்லையை அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுடன் ஒப்பிடும் பொழுது இந்த நிர்ணய எல்லையை ஜெர்மன் அரசாங்கம் அடையவில்லை என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறான இந்த நிர்ணய எல்லையை ஜெர்மனியில் அடைவதற்காக ஜெர்மன் அரசாங்கமானது நிலக்கரி சுரங்கங்களிலிருந்து மின்சாரங்களை உற்பத்தி செய்கின்ற பல நிறுவனங்களை தற்பொழுது மூடி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு நிலக்கரி சுரங்கங்களிலிருந்து மின்சார உற்பத்தியை படிப்படியாக குறைத்து வருகின்ற காரணத்தினால் கரியமில வாயுடைய வெளியேற்றத்தை ஜெர்மன் அரசாங்கத்தினால் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடிந்ததாகவும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
வாகனம் மோதி போலீஸ்காரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
நேற்றைய தினம் பிரண்டன்பர்க் மாநிலத்தில் ஒரு வாகனத்தை திருடிய 32 வயதுடைய பெண்ணானவர் ஒரு போலீசார் இந்த வாகனத்தை சோதனையிட முயற்சித்த பொழுது வாகனத்தால் மோதி பின்னர் போலீசார் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசார் இந்த வாகனத்தை சோதனை நடவடிக்கையை மேற்கொள்ள முனைந்த பொழுது இந்த பெண்ணானார் அதிவேகத்தில் வந்ததாகவும் பின்னர் போலீசாருடன் மோதியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. படுகாயமடைந்த இந்த போலீஸ் அதிகாரியானவர் பின்னர் இறந்ததாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
கரு கரு கருப்பாயி, நீ வெளுத்ததென்ன கருப்பாயி.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய்.
எழுவாய பூக்கலையே எரடுத்தும் பார்க்கலையே. எங்கெங்கும் இன்பம் அது கோலம் போட என்னுள்ள வீடை.
தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து நின்றேன் நிலமே.
Germany டோட்முண்டில் KKL டெக்ஸ்டீலியன் தமது 8வது ஆண்டு நிறைவை வாடிக்கையாளர்களை மகிழ்வித்து கொண்டாடுகின்றார்கள். ஜனவரி 10, 11 தேதிகளில் அனைத்து புடவை தினசுகளும் 20% முதல் 50% வரை விசேட விலைக்கழிவில் வழங்கப்பட உள்ளன. 150 யூரோவுக்கு மேல் பெறுமதியான பட்டுச் சேலை கொள்முதல் செய்யும் ஒவ்வொருவருக்கும் பிரீமிய மிக்சர் கிரைண்டர் அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது. முந்திக் கொள்ளுங்கள். KKL டெக்ஸ்டீலியன், ரெய்னிஜ ஸ்ட்ராசா 56, டோட்முண்ட். வடகொரியாவின் ஏவுகணை தொடர்பாக ஜெர்மனியில் கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளன.
வடகொரியாவானது ஹைப்பர்சோனிக் ராக்கெட் என்று சொல்லப்படுகின்ற மிகவும் அதிவேகமான ராக்கெட் ஒன்றை பாவனைக்கு விட்டிருக்கின்றது. அதாவது இந்த ஹைப்பர்சோனிக் ராக்கெட்டானது ஏற்கனவே ரஷ்யா, சீனா மற்றும் அமெரிக்காவின் பாவனையில் இருக்கின்றது. இதே வேளையில் இவ்வாறான வடகொரியாவுடைய இந்த ராக்கெட் ஏவுகணை முயற்சியானது Germany மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு மிகவும் ஆபத்தான விடயமாக கருதுவதாக பல பாதுகாப்பு வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஜெர்மன் நாடானது இஸ்ரேல் நாட்டிடமிருந்து அரோ 3 என்று சொல்லப்படுகின்ற ஏவுகணை எதிர்ப்பு சாதனம் ஒன்றை வாங்கியதாகவும், இதே வேளையில் இந்த அரோ 3 என்று சொல்லப்படுகின்ற இந்த ஏவுகணை எதிர்ப்பு சாதனமானது 80 கிலோமீட்டருக்கு மேல் வருகின்ற ஏவுகணைகளை மட்டுமே அதனால் பிடிக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் தற்பொழுது வடகொரியாவால் ஏவிவிடப்பட்ட இந்த ஏவுகணையானது 40 கிலோமீட்டர் உயரத்துக்கு கீழே பறந்து வருகின்ற காரணத்தினால் இது மிகவும் ஆபத்தான விடயமாக கருதப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் அமெரிக்காவினால் உற்பத்தி செய்யப்படுகின்ற தாட் வகை ஏவுகணை எதிர்ப்பு சாதனத்தை ஜெர்மன் நாடானது முதலில் வேண்டுவதற்கு உத்தேசித்ததாகவும், இதே வேளையில் இதனுடைய விலையானது மிகவும் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் இஸ்ரேல் நாட்டுடைய ஏவுகணை எதிர்ப்பு சாதனத்தை ஜெர்மன் அரசாங்கமானது கொள்வனவு செய்ததாக சில பாதுகாப்பு வல்லுநர்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள்.
Germany நாட்டில் இருந்து 18,000 பேர் நாடு கடத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
கடந்த ஆண்டு ஜெர்மனியிலிருந்து மொத்தமாக 18,000 பேர் தமது சொந்த நாடுகளுக்கு நாடு கடத்தப்பட்டதாக ஜெர்மனியின் பொறுப்பான அலுவலகமானது இன்று தெரிவித்திருக்கின்றது. அதாவது 2023 ஒப்பிடும் பொழுது இந்த வெளிநாட்டவர்களுடைய நாடு கடத்தலானது 21% உயர்ச்சி கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரை மொத்தமாக 15,155 பேர் நாடு கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் 2016ஆம் ஆண்டு இவ்வாறு Germany யை விட்டு நாடு கடத்தப்பட்ட வெளிநாட்டவருடைய எண்ணிக்கையானது 16,430 உள்ளதாகவும் 2019ஆம் ஆண்டு இந்த எண்ணிக்கையானது 25,325 உள்ளதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. 2020ஆம் ஆண்டு இந்த தொகை 22,000 இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் கடந்த ஆண்டு Germany யை விட்டு 18,000 பேர் நாடு கடத்தப்பட்டாலும் நாடு கடத்த உத்தேசிக்கப்பட்ட நிலையில் 62% நாடு கடத்த நடவடிக்கைகள் வெற்றி பெறவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது தை மாதம் தொடக்கம் செப்டம்பர் மாதம் மட்டும் 2023ஆம் ஆண்டு 38,328 பேரை நாடு கடத்துவதற்கு எண்ணியிருந்ததாகவும் இதே வேளையில் 23,610 நாடு கடத்தல் நடவடிக்கைகள் வெற்றி அளிக்கவில்லை என்றும் தெரிய வந்திருக்கின்றது. அதாவது 2023ஆம் ஆண்டு 65.6% நாடு கடத்தல் முயற்சி வெற்றி அளிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் 2022ஆம் ஆண்டு 31,330 பேரை நாடு கடத்த முயற்சி செய்ததாகவும் இதே வேளையில் 64.3% நாடு கடத்தல் முயற்சிகள் வெற்றி அளிக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது எவ்வாறாக இருந்தாலும் தற்பொழுது நிராகரிக்கப்பட்ட அகதிகளை நாடு கடத்துகின்ற நடவடிக்கையானது துரிதப்படுத்தப்பட்டு வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
கனடாவின் புதிய பிரதமராக இந்திய வம்சாவளியை சேர்ந்த அனிதா ஆனந்த் அவர்கள் தெரிவு செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது கனடாவில் இதுவரை காலமும் பிரதமராக இருந்த ட்ரூடோ அவர்கள் கனடாவினுடைய பிரதமர் பதவியிலிருந்தும் மற்றும் லிபரல் கட்சியினுடைய தலைமை பதவியிலிருந்தும் தாம் விலகிக் கொள்வதாக கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் அறிவித்திருந்தார். இதே வேளையில் அனிதா ஆனந்த் அவர்களுடைய குடும்பமானது 1960ஆம் ஆண்டளவில் நைஜீரியாவிலிருந்து கனடாவிற்கு குடிபெயர்ந்ததாகவும் கனடாவில் உள்ள நோவா ஸ்கோடியா பிரதேசத்தில் இந்த குடும்பமானது குடியேறியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அனிதா ஆனந்த் அவர்கள் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் மற்றும் குயின்ஸ் மேரி பல்கலைக்கழகங்களில் படித்து பட்டங்களை பெற்றார் என்றும் இவர் சட்டத்திலும் பட்டத்தை பெற்றார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் முன்பு பாதுகாப்பு அமைச்சின் உயர் பதவியை வகித்தார் என்றும் தற்பொழுது இந்த லிபரல் கட்சியுடைய தலைமை பதவிக்கு ஏற்ற ஒரு போட்டியாளராக இவர் கருதப்படுவதாகவும் கனடாவிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany இல் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany இல் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.